வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். இந்தியா கத்தார் இடையேயான நட்புறவு பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குஜராத் மாநில உள்ளாட்சித் தேர்தலில் பிஜேபிக்கு கிடைத்துள்ள வெற்றி வளர்ச்சிப் பணிகளுக்கான வெற்றி என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஏற்றுமதியாளர்களின் நலனை உறுதி செய்வதற்கான திட்டங்களை மத்திய அரசு வகுத்து வருவதாக வர்த்தக தொழில்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா தெரிவித்துள்ளார். தில்லி சட்டப்பேரவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. ஆசிய கோப்பை டேபிள் டென்னிஸ் போட்டிகள் சீனாவின் ஷென்சேனில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியா கத்தார் இடையேயான நட்புறவு பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று தம்மை சந்தித்த அந்நாட்டின் மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமத் அல்தானியை வரவேற்று பேசிய அவர், மேற்காசியாவில் இந்தியாவுடன் வர்த்தக மற்றும் கலாச்சார உறவுகளைக் கொண்ட வலுவான நாடாக கத்தார் திகழ்கிறது என்றார். வர்த்தகம், முதலீடு, உணவு பாதுகாப்பு, சுகாதாரம், கலாச்சாரம் மற்றும் எரிசக்தி துறைகளில் இரு நாடுகளும் நம்பத்தகுந்த கூட்டாளிகளாக திகழ்கின்றன என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். கத்தார் மன்னருக்கு குடியரசுத் தலைவர் நேற்று இரவு விருந்து அளித்து கௌரவித்தார். முன்னதாக கத்தார் மன்னரை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா உள்ளிட்டோர் சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பின்போது சுகாதாரம் மற்றும் மருந்து தயாரிப்பு தொழில் துறைகளில் இந்தியாவும் கத்தாரும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்து கத்தார் அதிபரிடம் திரு ஜே.பி. நட்டா எடுத்துரைத்தார். குஜராத் மாநில உள்ளாட்சித் தேர்தலில் பிஜேபி அமோக வெற்றி பெற்றுள்ளது. அம்மாநிலத்தில் மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளுக்கு கடந்த 16ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இதில் ஜுனாகத் மாநகராட்சியை பிஜேபி கைப்பற்றியுள்ளது. மொத்தமுள்ள 68 நகராட்சிகளில் 60 நகராட்சிகளிலும் 3 தாலுகா பஞ்சாயத்துகளிலும் பிஜேபி வெற்றி பெற்றுள்ளது. 2 நகராட்சிகளில் சமாஜ்வாதி கட்சியும் ஒரு நகராட்சியில் காங்கிரசும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த வெற்றி குறித்து சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, குஜராத் உள்ளாட்சித் தேர்தலில் பிஜேபிக்கு கிடைத்துள்ள வெற்றி வளர்ச்சிப் பணிகளுக்கான வெற்றி என குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தலில் பிஜேபிக்கு முழுமையான ஆதரவு வழங்கியதற்காக குஜராத் மக்களுக்கும் தேர்தல் பணியாற்றிய பிஜேபி தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தில்லி சட்டப்பேரவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. 70 உறுப்பினர்களை கொண்ட தில்லி சட்டப்பேரவைக்கு அண்மையில் நடந்த தேர்தலில் பிஜேபி 48 தொகுதிகளில் வெற்றி பெற்று 27 ஆண்டுகளுக்கு பின் ஆட்சியை கைப்பற்றியது. இதையடுத்து புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதற்காக அக்கட்சியின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. கட்சியின் மேலிட தலைவர்கள் முன்னிலையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் சட்டமன்ற கட்சித் தலைவர் தேர்வு செய்யப்பட்டதும் முறைப்படி துணைநிலை ஆளுநரை சந்தித்து புதிய ஆட்சி அமைக்க பிஜேபி உரிமை கோரும். புதிய முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் பதவியேற்பு விழா தில்லியில் உள்ள ராம்லீலா மைதானத்தில் நாளை நடைபெறவுள்ளதாக பிஜேபி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
புதுதில்லி மௌசம் பவனில் அமைக்கப்பட்டுள்ள திறந்தவெளி சுவர் ஓவிய அருங்காட்சியகத்தை மத்திய புவி அறிவியல் துறை அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் நேற்று திறந்து வைத்தார். இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் 150வது ஆண்டு விழாவை குறிக்கும் வகையில் இந்த அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. மௌசம் பவனில் சுற்றுச்சுவரில் வரையப்பட்டுள்ள இந்த கலைநயமிக்க ஓவியங்கள் இந்தியாவின் வானிலை ஆய்வு வரலாற்று சிறப்புகளை எடுத்துரைப்பதாக உள்ளன. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங், வானிலை குறித்த துல்லியமான தகவல்களை உரிய நேரத்தில் வழங்குவதன் மூலம் நாட்டின் சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் வானிலை ஆய்வு மையம் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். வானிலை குறித்த ஆராய்ச்சியிலும் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதிலும் இந்திய வானிலை ஆய்வு மையம் முன்னிலையில் இருப்பதாக திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். ஏற்றுமதியாளர்களின் நலனை உறுதி செய்வதற்கான திட்டங்களை மத்திய அரசு வகுத்து வருவதாக வர்த்தக தொழில்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பொறியியல் ஏற்றுமதி அபிவிருத்தி கவுன்சில் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய விருதுகள் மற்றும் தர விருதுகளை வழங்கி அவர் பேசினார். இந்தியாவின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக குறிப்பிட்ட அமைச்சர், மேலும் பல நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
அசாம் மாநிலம் ஜோகிகோப்பா பகுதியில் பிரம்மபுத்திரா ஆற்றங்கரையில் இரண்டாவது நீர்வழி போக்குவரத்து நிலையம் தொடங்கப்பட்டிருப்பதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். மத்திய துறைமுகங்கள் மற்றும் நீர்வழி போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் பூட்டான் நிதியமைச்சருடன் இணைந்து இந்த முனையத்தை திறந்து வைத்திருப்பதை பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அதிநவீன நீர்வழி போக்குவரத்து முனையம் பல்வகை சரக்கு போக்குவரத்து பூங்காவாக திகழும் என குறிப்பிட்டுள்ள பிரதமர், வடகிழக்கு பிராந்தியத்தின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு உள்நாட்டு நீர்வழி கட்டமைப்புகளையும் நவீனப்படுத்த வேண்டியது அவசியம் என்று தெரிவித்துள்ளார். இந்த நீர்வழி முனையத்திலிருந்து பூட்டான் மற்றும் பங்களாதேஷ் நாடுகளுக்கும் கவுஹாத்திக்கும் சரக்குகளை குறைந்த செலவில் அதிக அளவில் கொண்டு செல்ல முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசாம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் சரக்கு போக்குவரத்தை இந்த நீர்வழி முனையம் அதிகரிக்க உதவிடும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள்.
உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவிற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இம்மாதம் 26ஆம் தேதி கும்பமேளா நிறைவு நாளான சிவராத்திரி தினத்தன்று அதிக அளவில் பக்தர்கள் வரக்கூடும் என்பதால் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. மக்கள் ஒரே நேரத்தில் அதிக அளவில் கூடுவதை தவிர்க்க முக்கியமான இடங்களில் கூடுதல் காவல்துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக கும்பமேளாவுக்கான சிறப்பு டிஐஜி திரு வைபவ் கிருஷ்ணா தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் பிரயாக்ராஜ் நகரில் வாகனங்கள் சுமூகமாக சென்றுவர போக்குவரத்து மாற்றங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கும்பமேளா நீட்டிக்கப்படும் என வெளியான தகவல்களை உத்தரப்பிரதேச மாநில அரசு மறுத்துள்ளது. சமூக ஊடகங்களில் பரவும் தகவல் முற்றிலும் தவறானது என்றும் அது வெறும் வதந்தியே என்றும் பிரயாக்ராஜ் மாவட்ட ஆட்சியர் திரு ரவீந்திர மான்னாத் கூறியுள்ளார். நாட்டின் நகர்ப்பகுதிகளில் வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளதாக மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலாண்டில் 15 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்கள் 50.4% பேர் வேலைவாய்ப்பு பெற்றிருப்பதாக அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வேலைவாய்ப்பு கிடைக்கப் பெறாதவர்களின் எண்ணிக்கை 6.4 சதவீதமாக குறைந்துள்ளதாகவும் அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. சுதந்திரப் போராட்ட வீரர் வீர் சாவர்கர் குறித்து அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததாக கூறி தொடரப்பட்ட வழக்கில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளித்து புனே நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் அவருக்கு ஏற்கனவே ஜாமீன் வழங்கப்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு அவர் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிப்பதாக நீதிபதி தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை டேபிள் டென்னிஸ் போட்டிகள் சீனாவின் ஷென்ஷேனில் இன்று தொடங்குகிறது. இப்போட்டியில் இந்தியாவின் முன்னணி வீரர்களான சரத் கமல், மனவ் தக்கர், ஹர்மித் தேசாய், ஸ்ரீஜா அகுலா, யசஸ்வினி கோபர்படே உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதலாவது ஆட்டம் கராச்சியில் இன்று நடைபெறுகிறது. இப்போட்டியில் பாகிஸ்தான் நியூசிலாந்து அணியை எதிர்கொள்கிறது. பிற்பகல் 2:30 மணிக்கு இப்போட்டி தொடங்குகிறது. துபாயில் நாளை நடைபெறும் போட்டியில் இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. வதோதராவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் ஆடிய குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 120 ரன் எடுத்தது. 121 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை அணி 16.1 ஓவரிலேயே 5 விக்கெட் இழப்பிற்கு 122 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. புரோ ஹாக்கி லீக் போட்டியில் ஆடவர் பிரிவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா ஜெர்மனி அணியிடம் 1-4 என்ற கோல் கணக்கில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. மகளிர் பிரிவிலும் இந்திய அணி ஸ்பெயின் அணியிடம் 3-4 என்ற கோல் கணக்கில் தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா கத்தார் இடையேயான நட்புறவு பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார்.
குஜராத் மாநில உள்ளாட்சித் தேர்தலில் பிஜேபிக்கு கிடைத்துள்ள வெற்றி வளர்ச்சிப் பணிகளுக்கான வெற்றி என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஏற்றுமதியாளர்களின் நலனை உறுதி செய்வதற்கான திட்டங்களை மத்திய அரசு வகுத்து வருவதாக வர்த்தக தொழில்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா தெரிவித்துள்ளார். தில்லி சட்டப்பேரவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. ஆசிய கோப்பை டேபிள் டென்னிஸ் போட்டிகள் சீனாவின் சென்ஷேனில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.